Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி சனிக்கிழமை 15ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அது வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வந்து குளிச்சிருவேன். குளிச்சதுக்கு அடுத்தா வந்து பூஜை ரூம்னால வந்து நேற்று போட்டிருந்த கோலம் வந்து இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு வந்து புதுசாக வந்து கோலம் வந்து போடுவேன். ஏன்னா இந்த டைமில் வந்து வாசலில் வந்து போய் எனக்கு வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால் வந்து நான் டெய்லியுமே வந்து பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் வந்து போடுவேன். நான் வந்து 21 நாள் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா 15 நாள் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பூஜை ரூம்னால பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய கோலம்லாம் வந்து போட மாட்டேன். கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான் வந்து போடுவேன். ஏன்னா வந்து நம்ம நடக்கும்போது வந்து கோலத்தை வந்து மிதிக்கக்கூடாது. அதுக்காக வந்து சிம்பிளான கோலம் தான் வந்து போடுவேன். அதுக்கு அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா அகல் விளக்கில் 5 அகல் விளக்கு வந்து வச்சு வந்து ஏற்றுதேன். நம்ம வந்து 5 அகல் விளக்கு வச்சுனாலும் வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். இல்லைன்னா வந்து 5 முகம் கொண்ட ஒரு விளக்கு வந்து இருக்கும். அதனால் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்றலாம். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறும் தரையில் வச்சு வந்து ஏற்றக்கூடாது. ஒரு தாம்பூலத்தில் தான் வந்து வச்சு வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து விளக்கில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கடுத்து வந்து தான் திரி வந்து போடணும். இப்போ திரி வந்து போட்டதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூ வந்து போட்டுக்கலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே கண்டிப்பாக வந்து மாற்றணும். எதுக்காக நம்ம வந்து 5 அகல் விளக்கு வந்து வச்சு ஏற்றுதோம்னு பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களுக்கு வந்து நம்ம வந்து ஏற்றுதோம். அதனால தான் நம்ம வந்து 5 அகல் விளக்கு வச்சு ஏற்றலாம். இல்லைன்னா வந்து 5 முகம் கொண்ட விளக்கு வந்து ஏற்றலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து இந்த பூஜையை வந்து செஞ்சு முடிச்சிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சிடலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக ஏதோ ஒன்று வந்து நம்ம வச்சு தான் வந்து சாமி கும்பிடணும். அப்படி இன்றைக்கி வந்து நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா கற்கண்டு வந்து எடுத்திருக்கேன். வீட்டில் வந்து பழங்கள் இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நட்ஸ் ஐட்டங்கள், டேட்ஸ் அப்படி ஏதோ ஒன்று வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் வந்து வச்சு தான் வந்து பூஜை வந்து பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இதை வந்து செய்யுங்க. குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டு பூவும் வந்து போட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு தான் பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கும் சரி, பிரம்ம முகூர்த்த பூஜையில் ஏற்றிருக்க விளக்கு எல்லாத்தையும் வந்து சேர்த்து கனெக்ட் பண்ணும்போது ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வந்து 14 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடிச்சுட்டு அதில் உள்ள எல்லா நாட்கள் வீடியோவும் நம்ம சேனலில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இனிமே நான் செய்யக்கூடிய போகிற பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
விளக்கு வந்து எல்லாமே ஏற்றி முடிச்சதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வந்து பத்தி வந்து பொருத்தி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்போவுமே வந்து சாம்பிராணியால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். அடுத்து தான் கற்பூரத்தால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். சாம்பிராணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கங்கல் வந்து போட முடியலைனாலும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றிருக்க விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும். நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே நீங்கள் வந்து பூஜை ரூமில் ஏற்றிருக்க விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். சில பேர் நினைக்கலாம் பூஜை வந்து நம்ம ஒரு 5 மணி 5:30க்குள்ளே வந்து செஞ்சு முடிச்சிருவோம், அதுக்கடுத்து வந்து டயர்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடலாமான்னு வந்து நினைப்பீங்க. அப்படிலாம் வந்து படுக்கக்கூடாது. நம்ம வந்து பூஜை பண்ணதுனால நீங்கள் வந்து காலையில் அந்த டைமில் வந்து படுக்கக்கூடாது. வேணால் நம்ம வந்து மத்தியானம் வேணால் தூங்கிக்கலாம். ஆனால் மற்றவங்க வந்து வீட்டில் வந்து தூங்குனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தான் வந்து பூஜை பண்ணுறோம். அதனால நம்ம பூஜை பண்ணி முடித்த உடனே நம்ம கண்டிப்பாக வந்து படுக்கக்கூடாது. அதுமாரி நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வேண்டுதல் வந்து வச்சு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போதே எத்தனை நாள் நம்ம வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறதே வந்து நினச்சிக்கோங்க. நான் வந்து 21 நாள் வந்து கண்டினியூவாக வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை நாள்னாலும் வந்து செய்யலாம். ஆனால் முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரத்தில் வந்து நடக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களோட எல்லார் வேண்டுதலும் சீக்கிரத்தில் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அன்றைய நாட்கள் பார்த்திங்கன்னா மன நிறைவோடு தான் நமக்கு வந்து இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது சீக்கிரத்தில் வந்து நடக்கும். உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி எதுவும் டவுட் இருந்தால் கமெண்டில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.